டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆகஸ்ட்டில், அதாவது லாஸ்ட் மந்த் தியேட்டர்ஸில் ஒரு Horror ஃபிலிமாக ரிலீஸ் ஆன Pechi படத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு பயங்கரமான காட்டுக்கு அங்கே இருக்கிற லோக்கல் கைடோட ஒரு ட்ரெக்கிங் போகிறாங்க. அங்கே ட்ரெக்கிங் போயிட்டே இருக்கப்போ அங்கே ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஜோனையும் பார்க்குறாங்க.
அங்க
அந்த லோக்கல் கைடு எவ்வளவோ சொல்லியும் இந்த அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு ஃபன்னுக்காக ஒரு விஷயம் பண்ணி அதை கிராஸ் பண்ணுறாங்க.
அங்க
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஸ்டோரி. இந்த ஒன் லைன் கேட்குறப்போ உங்களுக்கு இது ஒரு யூஸ்வலான Horror படம் தாங்கிற மாதிரி தோணும். ஆனால் இந்த படம் அப்படி கிடையாது. எனக்கு இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒரு யூஸ்வலான ஒரு Horror படம்னா ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ள பேய் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. ஆனால் இந்த படம் அப்படி இல்லாமல் ஒரு காட்டுக்குள்ள, அதுவும் டே லைட்ல நடக்கிற மாதிரியே காமிச்சிருப்பாங்க.
அங்க
அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த படம் ஒரு சின்ன பட்ஜெட் படம். ஆனால் இதோட மேக்கிங் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த படம் உங்களை நிறைய இடத்துல பயங்கரமாக பயப்பட வைக்கும். And இந்த படத்தில் மெயினாக ஒரு எட்டு கேரக்டர்ஸ் தான் நடிச்சிருப்பாங்க. அவங்க எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸுமே சூப்பராக இருக்கும். அதுவும் நமக்கு தெரிஞ்ச முகம்னு பார்த்தீங்கன்னா பாலா சரவணன் அண்ட் காயத்ரி தான் நடிச்சிருப்பாங்க. அவங்களுமே பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. நான் இந்த படத்தை தமிழ் சினிமாவில் வந்த ஒரு நல்ல Horror படம்னு கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த படத்தை நான் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆனப்பவே பார்த்துட்டேன். அப்போ என்னால் வீடியோ போட முடியாதனால இப்போ போடுறேன்.
சரி.
இந்த படம் நாளைக்கு அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. ஸோ ஃபேமிலியோட இந்த படத்தை பாருங்க. இந்த படம் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய மூவி சஜஷனுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.